தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆளுநர் RN Ravi குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல். அரசியலமைப்பு வழங்கிய தனி அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்கள் மீது ஆளுநர் முடிவெடுக்க காலக்கெடு நிர்ணயம். மசோதாக்களை பொறுத்து ஒரு மாதம் முதல் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். ஆளுநருக்கு தனிப்பட்ட வீட்டோ அதிகாரம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். அமைச்சரவையின் ஆலோசனையின்படியே செயல்பட வேண்டும் என்றும் தீர்ப்பு. ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். வீண் தடைகளை ஏற்படுத்தினால் மக்கள் நலன்களை பாதிக்கும் என்றும் கருத்து. ஒரு அரசியலமைப்பு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதனை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமாகத்தான் இருக்கும். ஆளுநருக்கு எதிரான வழக்கில் அம்பேத்கரின் கூற்றை மேற்கோள் காட்டி தீர்ப்பை நிறைவு செய்த உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலா. உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi விரைவில் மாற்றப்பட உள்ளதாக தகவல். புதிய ஆளுநராக யாரை நியமிக்கலாம் என்று பிரதமர் அலுவலகம், மத்திய உள்துறை அமைச்சகம் ஆலோசனை. ஆளுநருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகிழ்ச்சி. அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த வெற்றி என்றும் பெருமிதம்.
தமிழ்நாடு அரசு மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததில் தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.
தமிழ்நாடு அரசின் பல்கலைக்கழகங்களுக்கு இனி ஆளுநர் வேந்தர் இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து திமுக எம்பி வில்சன் விளக்கம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் டீம் டு have granted அசன்ட்னு சொன்னதுனால அது வந்து த- தமிழக அரசு அது ஒரு நோட்டிபிகேஷனாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நோட்டிபிகேஷனாக கொண்டு வந்தால் உடனடியாக அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவார்.
ஆளுநருக்கு எதிரான வழக்கில் அரசுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்ததை ஒட்டி வழக்கறிஞரும் எம்பியுமான வில்சனுக்கு பாராட்டு. பொன்னாடை பூத்தி இனிப்பு வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆளுநரை கண்டித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடிய திமுகவினர். ஆளுநருக்கு எதிரான வழக்கில் கிடைத்த தீர்ப்பை வரவேற்று சட்டப்பேரவை வளாகத்தில் கொண்டாட்டம். இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். அதிமுக உறுப்பினர்களின் கவன ஈர்ப்பு தீர்மான உரையை நேரலை செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டு. சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாண்பு உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படுவதில்லை. இதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டினோம். எதற்கு ஒருதலை பட்சமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள்?
சட்டப்பேரவைக்கு நல்ல வேளையாக காவி உடையில் வராத அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டையில் வந்தது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து.
எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்ததற்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனிடம் விசாரணை. ஆரியபுரம் இல்லத்தில் சோதனை நடந்து வந்த நிலையில் அழைத்து சென்று விசாரிக்கும் அதிகாரிகள். தன்னை வேலை விட்டு இல்லாதவர் என்று கூறி கே பி முனுசாமி அதிமுகவை சேர்ந்த முன்னாள் மேயர் சைதை துரைசாமி கண்டனம். தன்னிடம் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று விமர்சித்த தொடங்கினால் அது அதிமுகவுக்கு அவப்பெயர் என்றும் பேட்டி. அமலாக்கத்துறைக்கு எதிரான வழக்கை டாஸ்மாக் நிறுவனம் தொடர்ந்து நடத்தும். உயர்நீதிமன்றத்தில் அரசு தலைமை வழக்கறிஞர் விளக்கம். கோவை துடியலூர் அருகே பூட்டிய வீட்டில் இரண்டு ஆண்களின் உடல்கள் மீட்பு. பேக்கரி நடத்தி வந்த கேரளாவைச் சேர்ந்த இரண்டு பேரின் மர்ம மரணம் குறித்து காவல்துறை விசாரணை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்து நான்கு மாணவர்கள் காயம். கட்டடம் கட்டப்பட்டு ஓராண்டே ஆகும் நிலையில் சேதமடைந்ததால் மக்கள் அதிருப்தி. திருப்பதி கோவிலில் ஏழுமலையானை தரிசனம் செய்த நடிகை ரம்பா.
சிறப்பான கதாபாத்திரங்கள் கிடைத்தால் மீண்டும் நடிப்பது பற்றி ஆலோசிப்பதாகவும் பேட்டி. அசாம் மாநிலத்தில் உள்ள காசிரங்கா வன உயிரியல் பூங்காவிற்கு சென்ற சச்சின் டெண்டுல்கர் ஜீப் மூலம் வனப்பகுதிக்கு சவாரி சென்று உற்சாகம். தர்மபுரி அருகே இளைஞர் மர்ம மரணம் தொடர்பாக மறு பிரேத பரிசோதனை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செந்தில் என்பவரை இரண்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மறுபரிசோதனை செய்ய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தர்மபுரி அருகே இளைஞர் மர்ம மரணம் தொடர்பாக மறு பிரேத பரிசோதனை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தர்மபுரி அருகே உயிரிழந்த இளைஞரின் உடலை மறுபிரேத பரிசோதனை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தர்மபுரி அருகே உயிரிழந்த செந்தில் என்பவரது உடலை மறு பிரேத பரிசோதனை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யானை வேட்டையாடியதாக சந்தேகிக்கப்பட்ட நபர் வனத்துறையின் பிடியிலிருந்து தப்பித்துச் செல்ல சென்றதாக தெரிவித்த நிலையில் அவர் உயிரிழந்த இடத்தில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அவரது மனைவி தொடர்ந்த வழக்கில் மறுபிரேத பரிசோதனை செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.